தமிழக மக்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்துவிட்டனர். கரூர் சம்பவம் உணர்த்தும் ஒரே ஒரு உண்மை, அதாவது அரசியல் உண்மை என்னவென்றால், உயிர்கள் மேலானது, அதாவது மனித உயிர்கள் மேலானது. தொண்டர்கள் வேறுப்பா, ரசிகர்கள் வேறு. ஆனால் அப்பாவி குழந்தைகள் அப்படின்ற ஒரு கேள்வி உங்கள் உங்கள் முன்பதாக, எனக்கு முன்பதாக தோன்றுகின்ற ஒரு மெய்யான ஒரு கேள்வியாக இருக்கிறது. தொண்டர்கள் தலைவர்களை பார்க்க வருகிறார்கள், ரசிகர்கள் அவர்களுக்கு முன்பதாக நடித்த அந்த நடிகரை பார்க்க வந்திருக்கலாம். ஆனால் அந்த குழந்தைகள், குழந்தைகளுடைய உயிர்களுக்கு யார் ப பதில் சொல்ல முடியும்? அரசியல் உண்மை என்னவென்றால், உயிர்களுக்காக பரிதவித்த தலைவர்கள் அனைவர், அனைத்து தலைவர்களும் உயிரிழந்த மனிதர் மக்களுக்காக அவங்க எல்லாரும் வந்து நெஞ்சாங்க, வந்து பேசினாங்க, அவர்களை குறித்து இரங்கல் செய்திகளை தெரிவித்தாங்க. அரசியல் என்பது சேவைக்குரியது, மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் சேவைக்குரியது, மக்களை நல்வழிப்படுத்தும் அத்தியாவசிய தேவையான ஒரு செயல் அரசியல். ஸோ இந்த அரசியலை இயக்குவதற்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து, அதாவது அனைத்து கட்சிகளும் அனைத்து தலைவர்களும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும். உயிர்கள் மேலானது, உயிர்கள் உயர்வானது, மனித உயிர்கள் மேலானது அப்படின்றதை அனைத்து தலைவர்களும் தெரிந்தவர்களே. இருப்பினும் அவர்கள் ஏன் பிரிவினையை ஊக்குவிக்கிறார்கள் என்பது புரியவில்லை. அரசியலில் தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். தமிழ்நாடு அனைவரும், தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றது இந்த கரூர் சம்பவத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இனிமேலும் உயிர்கள் ஒன்றும் இறந்து போய் போய்விடக்கூடாது. தலைவர்கள் அனைவரும் இணைய வேண்டும். தலைவர்கள் இணையாத பட்சத்தில் மக்கள் அவர்களை இணைக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒன்றிணைந்த தமிழகமாய் மக்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு நம்மளுக்கு நமக்கென்று ஒரு சமுதாயத்தை, நமக்கென்று ஒரு ஜனநாயகத்தை ஜனநாயக முறையில் உருவாக்க அழைக்கப்படுகின்றோம். நன்றி.